என்னுடைய அன்பார்ந்த குழந்தைகளை, எப்பொழுது நான் பேசினாலும் ஒரு வார்த்தையை சொல்லி, ஒரு வாக்குமூலத்தை சொல்லி என்னுடைய பேச்சை நான் தொடங்குவது வழக்கம். அதே வார்த்தையையே இன்றைக்கும் சொல்லி என் பேச்சை நான் தொடங்குகிறேன். முதல்ல நிமிர்ந்து உட்காருங்க சார். 100க்கு 100, ஒண்ணு கூட மிஸ் ஆகல. இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா, டீச்சருங்க கூட நிமிர்ந்து உட்கார்ந்தாங்க. சூப்பர் அவை, பிரமாதமான சபை. நான் சொன்ன பேச்சை கேட்ட உடனே நிமிர்ந்து உட்கார்ந்தீங்கல்ல, உங்க வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடந்தது. இதோ இந்த வினாடி நடந்தது. உட்கார்ந்த இடத்துலயே 2 இன்ச்சு உயர்ந்துட்டீங்க. படித்தால் உயர்வோம் மட்டுமல்ல, படித்தவர்கள் சொல்கின்ற பேச்சை கேட்டாலே உயரலாம் என்பதற்கு இதோ இந்த வினாடி ஒரு மிகப்பெரிய சான்றாக அமைந்திருக்கிறது. நான் என் பேச்சை வந்து ரொம்ப சீக்கிரத்துல சுலபமா நான் நிறைவு செய்வேன். அந்த ஒரு வாக்குறுதியை மட்டும் கொடுத்துறேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, நான் பேசுற இந்த பேச்சு உன் காதுகளிலும் ஒலிக்கும், ஆனால் உன் கருத்தில் போய் சேர்ந்து விடாதபடிக்கு ஒரு 2 பேர் உன்னை தடுப்பாங்க. இன்னைக்கு இந்த ஒரு அரை மணி நேரம் இந்த 2 பேருக்கிட்ட மட்டும் நீ ஜாகிரதையா இருந்துட்டேன்னு வச்சுக்கயேன். இரவெல்லாம் பயணம் செய்து வந்திருக்கிறேன். நான் ராத்திரி 1:30 மணிக்கு கிளம்புனேன் சென்னையை விட்டு. இங்க 9 மணிக்கு வந்து சேர்ந்தேன். மிக சிரமமான பயணம். என் பயணம் வெற்றி அடையும். எப்போ தெரியுமா? இந்த 2 பேர்கிட்ட மட்டும் நீ ஜாகிரதையா இருக்கணும். ஒண்ணு இந்த பக்கத்துல உட்காந்துருக்குது, இன்னொன்னு இந்த பக்கத்துல உட்காந்துருக்கு. இந்த 2 தான் சீரழிக்க போகுது உன்னை. இந்த அரை மணி நேரம் தான். அது என்ன மனசுல நினைக்குதோ அது உன் காதுல குப்பையா கொட்டுறதுக்கு உன்னை சுரண்டும். நீ என்ன கேட்டுட்டு இருப்ப, அதை உனக்கு கேட்க முடியாதபடிக்கு அவர்கள் உன்னுடைய கருத்தை சிதறடிப்பார்கள். நான் சொல்லுகிறேன், நான் ஜெயிக்கிறவன், நான் ஜெயிக்கிறவ, அதனால சொல்றேன். நான் என் வாழ்க்கையை இப்படித்தான் அமைக்க வேண்டும் என்று முடிவு செய்ததற்கு பிறகு அதை யாரும் குலைப்பதற்கு நான் அனுமதிக்கவில்லை என்றால் என்னுடைய வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது என்பது பொருள். மற்றவர்கள் நம்மை ஆக்கிரமிப்பு செய்வதற்கு முதலில் அனுமதிக்காது. ஒன்று, என் பேச்சில் எப்பொழுதும் நான் இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு தான் தொடங்குவது வழக்கம். யாருடைய உதடுகளில் ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய சொல் நம்முடைய வாழ்க்கையை மாற்றும் என்று நமக்கு தெரியாது.
அது எந்த புத்தகத்திற்குள் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்று கூட நமக்கு தெரியாது. எவ்வளவு சீக்கிரமாக அந்த சொல் வந்து நம் கருத்தை அடைகிறதோ அவ்வளவு சீக்கிரமாக நம்முடைய வாழ்க்கையில் மாற்றம் நிகழ்கிறது. ஒரு ரொம்ப நுட்பமான இன்னொரு விஷயத்தை சொல்றவங்க எல்லாம் 15, 16, 17 வயதில் இருக்கிறார். அற்புதமான வயது. இதோ இந்த ஆதித்ய பிர்லா கிட்ட இல்ல, இவ்வளோ பெரிய நிறுவனம் வச்சிருக்க அவங்களுடைய அந்த ஹெட்ஷிப்ல உட்கார்ந்து கிட்ட இந்த 16 வயசு இல்லை. இதோ இதை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்கல்ல Hindu Tamil Thisai, ஒரு ஆள் கூட 16 வயசு கிடையாது உள்ள, அவங்க கிட்ட இல்ல. அதிகாரிகளாக உட்கார்ந்து இருக்கிறோம், பேச்சாளர்களாக வந்திருக்கிறோம், நாங்கள் எல்லாரும் வெற்றியாளர்கள் தான். ஆனால் எங்களிடத்தில் எல்லாம் இல்லாத ஒரு மிகப்பெரிய அருட்கொடை, இயற்கை கொடுத்த அருட்கொடை உன் கையில் இருக்கிறது. அதுதான் இளமை. கையில வச்சிருக்கேன் அந்த 16 வயசை கையில வச்சிருக்கேன். நாங்கள் கடந்து வந்து விட்டோம். அதை எப்படி பயன்படுத்தினோம் என்பதுதான் இன்றைக்கு உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கக்கூடிய ரிசல்ட். நான் என்னோடு இருந்த நிறைய பேர் அதை வேறு வேறு மாதிரியாக பயன்படுத்தினார்கள். இன்றைக்கு அவர்கள் இருக்கின்ற இடம் எனக்கு தெரியும். நானும் வட சென்னையில தான் பிறந்தேன். வட சென்னையில் எவ்வளவோ பேர் தான் பிறக்கிறார். திலீபாபு போல் ராணுவத்தில் விஞ்ஞானியாக இருக்கக்கூடிய வாய்ப்பு அந்த வட சென்னையில் பிறந்த, அந்த காலகட்டத்தில் பிறந்த எத்தனை குழந்தைகளுக்கு கிடைத்தது? ஏதோ ஒரு சொல் அவருடைய மனதை பாதித்திருக்கிறது. ஷேக்ஸ்பியரை பத்தி சொன்னார். எல்லோரும் தான் படிக்கிறோம் ஷேக்ஸ்பியர். அவர் படிச்சுட்டார், அவருக்கு புரிஞ்சிருச்சு அந்த சொல். வேறு விதமாக புரிந்துவிட்டது. எனக்கு வேறு விதமாக புரிந்தது என் சொல். ரொம்ப முக்கியமான விஷயம் இந்த வாக்குமூலத்தை முடிப்பதற்கு முன்னால் குழந்தைகள், நம் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சொல் நமக்கு முன்னால் தான் சுத்திட்டு இருக்கு, காத்திருக்கிறது. நமக்கு புரிஞ்சிருந்தோமே காத்திருக்கு. ரொம்ப கவனஹீனமா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது நம்மளை கடந்து போயிடும். மறுபடியும் கவனம் பெற்று அந்த சொல்லுக்காக காத்திருக்கின்ற பொழுது அது ஒரு சுத்து சுத்திட்டு வரும் பாரு, 30-40 வருஷம் ஆயிடும். பல பேர் சொல்வதை நான் கேட்டிருக்கிறேன், இந்த சொல் மட்டும் எனக்கு 16 வயதில் கிடைத்திருந்தால், இந்த சொல் மட்டும் எனக்கு 20 வயதில் புரிந்திருந்தால் என் வாழ்க்கை வேறு விதமாக அமைந்திருக்குமே என்று. அந்த சொல்லெடுத்துதான் குழந்தைகளே உங்கள் முன்னால் நிற்கிறோம். முடிந்தால் புரிந்து கொள்ளுங்கள், முடிந்தால் பெற்றுக் கொள்ளுங்கள். இந்த தம்பி கொஞ்சம் நகர்ந்துருங்க, ஒரு 10 பேரை மறைக்கிறீங்க. இப்படி வாங்க.
எனக்கு முன்னால் பேசிய பேச்சாளரை பேச்சில் கேட்டு அவர் வேற ஏதேதோ தான் சொல்லிட்டு இருந்தார். விஞ்ஞானத்தை சொன்னார், ராணுவத்தை சொன்னார், என்னென்னமோ தான் சொன்னார். ஒரு குழந்தை, நான் இனிமேல் என்னுடைய கலையை நோக்கித்தான் என் பயணத்தை நான் வைத்துக் கொள்கிறேன், வைத்துக் கொள்ளப் போகிறேன் என்கின்ற வாக்குமூலத்தை இங்கு வந்து கொடுத்து விட்டு போனான் என்றால் அந்த சொல் அவனுக்கு எப்படி போய் சேர்ந்திருக்கு? ஒரே விஷயம்தான், ஒரே சொல் தான், எல்லோருக்கும் ஒரே மாதிரியாக புரிவதில்லை. அதனால் தான் சொல்லுகிறேன், வாழ்க்கையில யாரையும் பார்த்து காப்பி அடிக்க கூடாது. ஏன்னா எல்லாருக்கும் வேற வேற கொஸ்டின் பேப்பர், வேற கொஸ்டின் பேப்பர். அதை பார்த்து காப்பி அடிக்கவே முடியாது. நாம எனக்கு தெரிஞ்சு வாழ்க்கையை யார் சரியாக இந்த வயதில் புரிந்து கொள்கிறோமோ அவர்கள் தான். நீ நைன்த் ஸ்டாண்டர்ட் யாராவது இருக்கியாப்பா? நைன்த்து இருக்கிறானா? கை தூக்க. உங்ககிட்ட என்ன சொல்றாங்க? என்ன சொல்றாங்க உங்ககிட்ட? நைன்த்து நல்லா படிச்சு பாஸ் பண்ணிட்டு 10th மட்டும் பாஸ் பண்ணிட்டா என்ன செய்யலாம்? பட்டொலி வீசி பறக்கலாமா? 11th இருக்கிறியாப்பா? 9th 10th மட்டும் தானா? நீ 11th கிட்ட போய் கேட்டுப்பார். +2 மட்டும் பாஸ் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு கூட்டு வர போறாங்க அந்த 11th 12th. +2 முடிச்சுட்டு வாடி நீ, நான் காலேஜில் தான் இருக்கிறேன், அங்கதான் தொடங்குமே உனக்கு வாழ்க்கையினுடைய பெரிய கேள்விகள். அதுவும் முடிச்சுட்டு வெளியில வரும்போது நிப்பாங்க பாரு. வாழ்க்கை எப்பொழுதும் என் குழந்தைகளே உத்தரவாதத்தை தருவதே இல்லை. இதுதான் இந்த ஆசிரியை உனக்கு சொல்ல வந்த சொல். வாழ்க்கை எப்பொழுதும் உத்தரவாதத்தை தராது, வாய்ப்புகளை மட்டும்தான் தரும். யார் ஒருவர் வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்கிறோமோ அவர்கள் உத்தரவாதமான வாழ்க்கைக்கு உரியவர்களாக இருக்கிறார்கள். உனக்கு கிடைத்திருக்கக்கூடிய வாய்ப்பு இப்ப என்ன வாய்ப்போ அந்த வாய்ப்பை முழுமையாக போ. இந்த வயதிலேயே முடிவு செய். பல நேரங்கள்ல எனக்கு சில சில விஷயங்கள் புரியறதே இல்லை. நான் அவருடைய டெஸ்டிமோனியை சொன்னார். ஆக்சுவலா நான் வந்து பியூர் சயின்ஸ் ஸ்டூடெண்ட் தானே, கெமிஸ்ட்ரி தான் படிக்க போனேன். ஏன் நல்ல காலமோ கெமிஸ்ட்ரி நல்ல காலமோ, கெமிஸ்ட்ரி டீச்சரே எனக்கு பிடிக்காம போச்சு. அது +1லேருந்தே பிடிக்காது, என்னன்னு தெரியல. வெளில வந்துட்டேன், நான் வெளியே வந்துட்டேன். செப்டம்பர் மாசத்துல வெளியில வரேன். எங்க அப்பா கேட்கிறாரு, என்னம்மா பண்ண போறேன்னு. தமிழ் படிக்க போறேன்ப்பான்னு. எங்க அப்பா சாப்பிட்டு இருந்த ஆள் வெளியில போய் கை கழுவுனாரு பாருங்க, பிலாத்து மன்ன குரூசிஃபைடு அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு எழுதிட்டு போய் கை கழுவுனதா நான் படிச்சிருக்கேன். அப்படி கை கழுவுனாருங்க. போ போய் படி போ, எனக்கு என்ன அப்படின்ட்டாரு. ஆனால் நான் படித்து PhD பட்டம் பெற்று பேச்சாளராக உலகமெல்லாம் சுற்றுப்பயணம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு பெற்றதற்கு பிறகு 15 வருஷம் ஆச்சு. 15 வருடம் கழித்து என்னுடைய தகப்பனார் என்னிடத்தில் என்னை உட்கார வச்சுட்டு ஒரு வார்த்தை சொன்னாரு. எனக்கு மொத்தம், நாங்க மொத்தம் வீட்டுல 5 பேருங்க. எனக்கு ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, ஒரு தங்கச்சி. நடுவுல நான் நடுவுல மட்டும் பொறுக்கக்கூடாது சார். அதுங்க போட்டு கழிச்சதெல்லாம் நமக்கு கிடைக்கும். நாம் அதை கிழிச்சிருவோமா? நமக்கு முன்னாலேயே அடுத்ததுக்கு புதுசா கிடைக்கும். ரொம்ப கஷ்டமா வளர்ந்த பிள்ளை நான். எங்க அப்பா என்னை உட்கார வச்சுட்டு சொன்னாரு, என்னுடைய எல்லா பிள்ளைகளும் அறிவியல் படித்தார்கள், நீ மட்டும்தான் தமிழ் எடுத்து படித்தாய். எல்லாரும் நல்லா சம்பாதிக்கிறாங்க, ஆனால் நீ மட்டும்தான் பணத்தோடு சேர்த்து புகழையும் சம்பாதிக்கிறாய். எது ரொம்ப விருப்பமா இருக்க குழந்தை, இன்னைக்கு நான் ஒரு விஷயத்த சொல்லி தரேனே, எது உனக்கு ரொம்ப பிடிக்குமோ அந்த துறைக்குள்ள போ. உனக்கு எது ரொம்ப பிடிக்குதுங்கிறதுல ஜாக்கிரதையா இரு, அதை கற்றுக்கொள். அதில் உன்னை தவிர வேறு யாரும் தலைமை பொறுப்பில வந்து விடவே முடியாதபடிக்கு அந்த துறையை ஆட்சிக்கொள். வேடிக்கை பார்க்காத, எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காத. வேடிக்கை பார்க்கறது பிடிக்கும்னு சொல்லாத. இப்போ சமீபத்துல என்ன படம் பார்த்த? நான் அங்கெல்லாம் சொல்ல மாட்டீங்க. பாத்தீங்களா? யாரு director? ஓ, அப்டேட் சார் மேடம், உங்களுக்கெல்லாம் தான் அந்த குறிப்பு. அதுக்கு முன்னால ஒரு சூப்பர் ஸ்டார் படம் வந்துச்சே, ஓ, அதுக்கு யார் டைரக்டர்? ஓ, பயங்கரமா அப்டேட்டடா இருக்கிறீங்க. தப்பில்லை, தெரிஞ்சிருக்கிறது நல்லதான். சந்திராயனுக்கு அப்புறமா ஏதோ ஒன்று போச்சு, PSLV, அது எந்த அமைப்பு அனுப்புனதுப்பா? அது யார் டைரக்டர்? இரு நான் சொல்றேன், நானே சொல்றேன். சோம்நாத். இந்த வீரமுத்துவேலு, சோம்நாத், சிவன், இவங்கெல்லாம் அந்த குரூப்ல இருக்கிறாங்க.
சரியா? இப்ப நான் ஏன் தெரியுமா இந்த விஷயத்த சொல்றேன்? உங்களுக்கு சொல்றதுக்கு மிக முக்கியமான காரணம் இருக்கு. நான் ஒரு திரைப்படத்தை பற்றி கேட்டேன், திரைப்படத்தினுடைய இயக்குனரை பற்றி கேட்டேன், உடனடியாக பதில் சொன்னீர்கள். நல்லதுதான். ஆனா என்ன நடக்கும்ங்கிறத மட்டும் டீச்சர் சொல்லிட்டு போயிடுறேன். என்ன நடக்கும் தெரியுமா? அவர்களை பற்றிய பெயர்கள் நீங்கள் தெரிந்து கொள்ள கொள்ள அவர்கள் நிறைய சம்பாதிப்பார்கள், அவர்களுக்கு நிறைய வாய்ப்பு வரும், அவர்கள் புகழ் பெறுவார்கள், அவர்கள் செல்வாக்கு பெறுவார்கள், அவர்கள் பயணம் மேற்கொள்வார்கள், அவர்கள் பதவி பெறுவார்கள், அவர்கள் தன் தலைமுறைக்கு சேர்த்து வைப்பார்கள். நான் இதோ இப்போ சொன்னேன்ல, சோம்நாத், இந்த டில்லி பாபு, இந்த மயில்சாமி அண்ணாதுரை, இந்த மாதிரியான ஆட்கள் எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோயேன், என்ன நடக்குங்கிறத சொல்லிடுறேன். நாம நிறைய சம்பாதிக்கலாம், நாம நிறைய பயணம் போகலாம், நாம நிறைய செல்வாக்கு பெறலாம், நாம் மிகப்பெரிய அளவிலே இந்த உலகில் புகழ் பெறலாம். யாரை தெரிந்து வைத்திருக்கிறோம் என்பதில் இருக்கிறது நம்முடைய வாழ்க்கை. சில பேரை தெரிஞ்சுக்கலனால ஒன்னும் பாதகம் இல்லை, ஆனால் சில பேரை தெரிந்து கொள்ளாமல் இருந்தால் வாழ்க்கையில் பாதகம் வந்து சேரும்.